நீ கூப்பிட்டுமா வரலன்னு சொல்லிட்டான். என்னம்மா சொல்ற? அதான் கண்ணால பாக்குறீல்ல, அண்ணன் எப்படி மனசு உடைஞ்சு போய் உட்காந்துருந்து நான் என்னைக்காவது பாத்திருக்கனா? இன்னைக்கு இப்படி உட்காந்துருக்கனா? காலை என்ன அப்படி பேசி அனுப்பியிருக்கோம். அண்ணன் தான் நம்மளும் வேணாம் நம்ம உறவும் வேணாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிருச்சே. இனி அந்த அண்ணன் முன்ன மாதிரி எல்லாம் கிடையாது, இப்ப வேற மாதிரி இருக்கு. அடியே, உங்க அண்ணன் நான் வளர்த்த வேண்டி, அவன் என்னைக்கும் நிறம் மாற மாட்டான், என்னைக்கும் ஒரு மாதிரி தாண்டி இருப்பான். எல்லாம் கூட்டி வந்தானே ஒருத்தி, அந்த உமா, அவ இருக்காளே சரியான நாடகக்காரி, போடுறது அம்புட்டு வேஷம். அவ சொல்ல சொல்ல இவன் செய்யறான், வேற ஒண்ணும் இல்ல. என்ன ஆயிரமே இருந்தாலும் நீ கூப்பிட்டா அந்த அண்ணன் வந்துரும் நினைச்சேனே, கடைசியில காலை என்ன வரலன்றுச்சு பத்தியா? அப்ப இம்புட்டு நாள் நீ அது மேல வச்ச பாசமெல்லாம் பொய்யா?
இந்த மனுஷனே வேதனையில துவண்டு போய் உட்கார்ந்திருக்காரு. இவங்க வேற மாத்தி மாத்தி வெந்த பொண்ணுல வேலை பாய்ச்சற கணக்கா என்னம்மா கேள்வி கேக்குறாளுக?
எல்லாம் அம்புட்டு தானே. நீ எம்புட்டு தூரம் எங்களுக்காக பண்ணியிருப்ப. இன்னைக்கு வரைக்கும் நான் உன்னை ஒரு நாள் எதிர்த்து பேசினதில்ல. நீ சொன்ன அம்புட்டுக்கும் கட்டுப்பட்டு தானே வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா காலை என்ன பழசெல்லாம் மறந்துருச்சு. அவ மறக்கலடி, அவ மறக்கடிச்சிருப்பா. என்னமோ ஒண்ணுமா, இதுக்கு அறிவு இல்லைல்ல. அண்ணன் போய் கூப்பிட்டும் வரல பத்தியா? இனி எல்லாம் அம்புட்டு தான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஊருக்குள்ள இனிமே ராம லட்சுமணன் மாதிரி அண்ணன் தம்பி இருந்தாங்கன்னு எல்லாரும் வாய்ப்பட பேசுவாங்க. இனி யாரு பேசுவா? எல்லாம் சண்டை போல பிரச்சனை போல, அதான் ஆளாளுக்கு ஒரு திசையா நிக்கிறானுங்கல்ல பேசுவாங்க. அடியே, ஏன் பசங்களை பத்தி பேச ஊர்ல எவனுக்கு தைரியம் இருக்கு? எங்க இந்த அலமேலு முன்னாடி வந்து பேச சொல்லு பாப்போம். என்னம்மா பேசுற நீனு? உன் மூஞ்சுக்கு முன்னாடியா பேசுவாங்க? எல்லாம் முதுகுக்கு பின்னாடி பேசதான் செய்வாங்க. இது என்ன ஊர்ல இல்லாததா? 10 வயசுல அண்ணன் தம்பினா 20 வயசுல பங்காளின்னு தெரியாமையா சொன்னாங்க பெரியவங்க. இன்னைக்கு அப்படித்தானே ஆயிப்போச்சு. அம்பிட்டுதான். இனிமே காலை அண்ணனுக்கும் நமக்கும் எந்த உறவும் இல்லைன்னு ஆயிப்போச்சு. உறவு அந்து போச்சுல்ல.
எம்மா.
என்னையா, என்னாச்சு?
தலையெல்லாம் கொஞ்சம் வலியா இருக்கு, நான் கொஞ்சம் உள்ள போய் படுக்கட்டுமா?
போயா போயா, நீயே ஊர்ல இருந்து வந்த பிள்ளை, சாப்பிட்டும் சாப்பிடாம இம்புட்டு பிரச்சனையும் பார்த்துட்டு இருக்க. ஆனா உன் பாசம்லாம் யாருக்கு புரியுது? அப்படி சொல்லுமா, இன்னைக்கு பாசம்லாம் வேஷம்ல ஆயிப்போச்சு. எப்பாடா, நம்மளால எம்புட்டு முடியுமோ அம்புட்டு கொளுத்தி போட்டாச்சு. இனிமே மூர்த்தி அண்ணன் காளை அண்ணனும் உள்ள விடும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்படியே ஊதி ஊதி பிரச்சனையை பெருசாக்கி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில விரிசலை அதிகப்படுத்திட வேண்டியதா. இதுதாண்டி நிம்மி உனக்கு நல்லது, உனக்கு நல்லது. போய் எனக்கு சூடா ஒரு டம்ளர் காஃபி போட்டு எடுத்துருவாங்க.
எனக்கு வேலை இல்லை நினைச்சியா? உனக்கு வேணா நீ போய் போட்டு குடி. உனக்கு காஃபி போட்டு தரணுமா இல்ல?
ஏன் எனக்கு ஒரு டம்ளர் காஃபி வச்சு தர மாட்டீங்களோ?
எனக்கு 1008 வேலை இருக்கு. இதுல காஃபி வைக்கலாம் இப்ப முடியாது என்னால. வேணும்னா வச்சு குடி, இல்லைன்னா கடையில போய் வாங்கி குடி. என்னால உனக்கு இனிமே ஒன்றும் செய்ய முடியாது.
ஏம்மா பாத்தியாம்மா உன் மருமகளை, என் மேல கொஞ்சம் கூட மட்டும் மரியாதை இல்லை. எனக்கு என்னன்னு எடுத்துருச்சுல பேசிட்டு போகுது. பொடி கிறுக்கி, காலையில தான் அவளுக்கு வத்தி வச்ச, இப்போ அவ புருஷனுக்கு எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்திட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ அவள்கிட்ட போய் காப்பியை கேட்டா எப்படி இப்படி போட்டு தருவா? அவளே உன்னை போட்டு தரலாமான்னு தான் பார்த்துட்டு இருப்பா. பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்க. அவ கொடுக்குறாளேன்னு காப்பியை கீப்பியை வாங்கி குடிச்சிடாத, உள்ள எதையாவது கலந்து விட்டுருந்தாலும் தெரியாது. அப்புறம் உனக்கு நான் பொறுப்பு இல்லடி, உசுருக்கு உத்தரவாதம் இல்லை. பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்க.
வந்துட்டா. என்னது உசுருக்கு உத்தரவாதம் இல்லையா? நமக்கு எதுக்கு வம்பு? பண்ண வரைக்கும் போதும். இனி கொஞ்சம் சைலண்டாகவே இருப்பான். ஆயிரமே இருந்தாலும் இது சோறு போட்டு தான் நம்ம தின்னுட்டு இருக்கோம். நாளைக்கு ஏதாவதுன்னா என்ன பண்றது? பேசாம வாய் அடங்கியே இருப்போம். இனிமே இவளுக்கு கொடுக்குற ஆளுக்கு நம்பி எதையும் வாங்கி குடிச்சிடக்கூடாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்.
உமா, என்ன எதுக்கு வர சொன்ன? உமா, என்ன ஆச்சு? ஏன் முகமெல்லாம் வாட்டமா இருக்கு? வசந்தி, என்ன நடக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் தானா நடக்குதுடி. ஏண்டி என்ன ஆச்சு? இன்னைக்கு மல்லிகாக்காவும் மூர்த்தி மாமாவும் வீட்டுக்கு வந்தாங்க. நல்ல விஷயம் தானே, இதுல என்ன வருத்தம்? இல்லடி, மூர்த்தி மாமாக்கு நாங்க தனியா வந்தது, வீடு காத்தது எதுவுமே தெரியாது. வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனையும் அவருக்கு தெரியாமல்ல இருந்துச்சு. அட ஆமா, மல்லிகாக்கா சொல்லாமல்ல வச்சிருந்துச்சு. அப்ப அண்ணன் ஊர்ல இருந்து வந்துட்டாரா? ஆமாண்டி, வந்த கையோட விஷயம் கேள்விப்பட்டு இங்க வந்தாரு. வந்து என்னையும் அவரையும் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாரு. அதுக்கு காலை என்ன சொன்னுச்சு? மறுபடியும் அங்க போலான்ருச்சோ? மறுபடியும் எப்படி அவர்களை சமாளிக்கிறதுன்னு தெரியாம தான் இப்படி வருத்தமா உட்காந்துருக்கியா? அடி போடி நீ வேற. காலையே மாமா நான் வரலன்னு சொல்லிருச்சு. அப்புறம் என்ன முடியே, நல்ல விஷயம் தானே நடந்திருக்கு. மறுபடியும் அதுங்க மூஞ்சில நீங்க முழிக்க வேணாம். உங்களை எம்புட்டு அசிங்கப்படுத்தி எம்புட்டு அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்க. அவங்க வீட்டுக்கு போக வேணாம்னு முடிவெடுத்ததுதான் சரி. இதுக்கே நீ மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கவ? இல்ல முடியே, நம்ம மூர்த்தி மாமா எம்புட்டு நம்பிக்கையா வந்து கூப்பிட்டாரு தெரியுமா? இது வரைக்கும் அவர் சொல்லி மறு பேச்சு பேசினதில்லை காளைய மாமா. ஆனா இன்னைக்கு அவங்க அண்ணன் சொன்னதை மீறி நான் வரலன்னு சொல்லிட்டாரு. மூர்த்தி மாமா மனசே உடஞ்சு போயிருப்பாரு. முகமே சிரித்து போச்சு தெரியுமா? கண்ணிலெல்லாம் தண்ணி. ஒரு வார்த்தை கூட பேசாம வீட்டை விட்டு வெளியே போயிட்டாருடி. என்னடி செய்யறது? அந்த அலமேல் அம்மாவும் அது பொண்ணு நடத்துற கூத்துக்கு அண்ணன் தம்பி பிரிஞ்சிருக்க வேண்டியதா இருக்கு. என்னத்த பண்றது? காளை அண்ணன் மாதிரி மூர்த்தி அண்ணனும் நல்ல விதம் தான், மல்லிகாக்காவும் நீயும் கூட நல்ல விதம் தான். ஆனா இருந்தாலும் சொத்துக்கு உரிமையானவங்க யாரும் சொத்துல முடிவெடுக்க முடியலையே. அந்த கிழவி ஒன்று இருந்துகிட்டு அது இஷ்டத்துக்கு தானே எல்லாரையும் ஆட்டி வைக்கிது. ஆனா உமா, நான் ஒன்று சொல்றேன், கூடிய சீக்கிரமே எல்லாம் மாறும். நீ நல்லதே நினை, உனக்கு நல்லது தாண்டி நடக்கும். இது வரைக்கும் நடந்த எல்லாம் உனக்கு நல்லதாக தான் நடந்திருக்கு. இனியும் அப்படியே தான் நடக்கும். இப்ப எதுக்கு தேவையில்லாம சோகமா இருக்க? மூர்த்தி அண்ணன் எல்லாத்தையும் புரிஞ்சு என்ன ஏதுங்கிற விஷயம் தெரிஞ்சு அவரே உங்களை புரிஞ்சுக்குவாரு. நீ எதுக்கு என்ன வர சொன்ன அதை முத சொல்லு. இல்லடி, வந்த மனுஷன் அவங்க அண்ணன் வந்துட்டு போனோடனே வீட்டை விட்டு வெளில போனாரு. சாப்பிட கூட இல்லை, இன்னும் வீடு திரும்பல. என்ன காலை என்னன்னா காணுமா? ஆமாண்டி, போய் ரொம்ப நேரம் ஆச்சு. நானும் வருவாரு வருவாருன்னு வாசலையே பார்த்துக்கிட்டு கிடக்கேன், யாரையும் காணோம். போனவர் சோகமா வேற போனாரு. அண்ணன் எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாதவர் அவரு. இன்னைக்கு அண்ணன் எதிர்த்து பேசிட்டாரு. அவர் சொன்னதை கேட்காம நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதான் இவருக்கே மனசு தாங்கி இருக்காது. எங்க போனாரோ என்ன பண்றாரோ தெரியல. நான் ஒரு எட்டு போய் அவரை தேடி பார்த்துட்டு வரேன்டி. நீ வீட்டை பார்த்துக்கிறியா? ஏன்னா நான் பாட்டுக்கு வீட்டை பூட்டிட்டு போயிட்டேன்னா மாமா இங்க வந்தாருன்னா வீடு பூட்டி கிடந்தா நல்லா இருக்காது. சப்போஸ் வீட்டுக்கு வந்தா நீ எனக்கு ஃபோன் அடி, நான் வந்துடுறேன். இல்லைன்னா நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்டி. அம்மா, நீ தனியாவா போற? நான் வேணா துணைக்கு வரட்டுமா? வேணாம் வேணாம், நீ வீட்டில் வந்தா மட்டும் எனக்கு ஃபோன் அடிச்சு சொல்லு, நான் ஃபோன் எடுத்துட்டு போறேன். ஆ சரிடி, நீ போயிட்டு வா. நீ வர வரைக்கும் நானே வீட்டில் இருந்து பார்த்துக்கிறேன். அண்ணன் வந்தால் உனக்கு உடனே ஃபோன் அடிச்சு சொல்லிடுறேன். ஆ சரிம்மா. இந்த மனுஷனை நான் எங்கன்னு போய் தேடுவேன்? எம்புட்டு சோகம் இருந்தா இம்புட்டு நேரம் ஆகியும் வீட்டுக்கு வராமல் இருப்பாரு. சரி, நீ ஒன்றும் வருத்தப்படாத. கண்டிப்பா காலை அண்ணன் எங்கேயும் போயிருக்காது, இங்கனக்குள்ளதான் எங்கேயாவது இருக்கும். நீ வழக்கமா அண்ணன் எங்கெங்கெல்லாம் போவோமோ அங்கே போய் பாரு. மனசு கொஞ்சம் சரியில்லைன்னா காடு மேடுன்னு உட்காந்து கண்ணு கலங்குறது இல்லையா? பொம்பளைங்க நம்ம வீட்டில் உட்காந்து மூளையில் எழுதிட்டு இருப்போம். ஆம்பளைங்க வெளியே தெருவா தானே போவாங்க. நீ போய் பாரு, அண்ணன் எங்கேயாவது இங்கே இங்கே தான் இருக்கும். சொந்த ஊரை விட்டுட்டு வேற எங்கே போக போகுது? இந்த தெருக்குள்ளேயோ இல்லை காடு கரையிலையோ இல்லை ஆத்தாங்கரையிலையோ தான் உட்காந்துக்கிட்டு கிடக்கும். போய் பாருடி. ஆ சரிடி, நான் போய் பார்த்துட்டு வரேன். நீ வீட்லயே இரு. சரி சரி, அண்ணனை நீ அங்கே பார்த்துட்டாலும் எனக்கு ஃபோன் அடி. நான் இங்கே வந்தாலும் நான் உனக்கு ஃபோன் அடிக்கேன். ஆ சரிடி சரிடி. ச்சே, தனியாக வந்தாவது நிம்மதியாக இருப்பாங்கன்னு பார்த்தா இங்கேயும் வந்து பாவம் எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே கிடக்குங்க. புருஷனும் பொண்டாட்டியும் நல்ல மனசோட இருக்காங்க. இவங்களுக்கு நல்லதாயா நடக்கணும். இவரை காணோன்னு ஊரு ஃபுல்லா தேடிட்டு இருந்தா இவர் என்ன இப்படி ஆலமரத்துக்கு அடியில வந்து உக்காந்துட்டு இருக்காரு? மாமா, மாமா.
உமா.
அட மாமா, என்ன இது? சின்ன பிள்ளை மாதிரி கண்ணில் தண்ணி வச்சுக்கிட்டு.
மனசு தாங்க மாட்டேங்குதுடி உமா. என்னதான் நானும் பெரிய ஆம்பளை மாதிரி வெளியே அழுகாம இருந்தாலும் மனசு போட்டு கஷ்டத்துல வாட்டி வதைக்குதுல்ல. எங்க அண்ணனை எதிர்த்து நான் ஒரு நாளும் பேசினதில்ல. அண்ணன் போட்ட கோட நான் தாண்டினதும் இல்லை. ஊரே சொல்லும் அண்ணன் தம்பினா இப்படி இருக்கணும்னு. இன்னைக்கு எங்க அண்ணனையே சொன்ன வார்த்தையை மீறி வர முடியாதுன்னு சொல்லிட்டேனேடி. அதை நினைக்கிறப்போ எனக்கே நெஞ்சு வெடிச்சிரும் போல இருக்கு. அண்ணன் மனசு என்ன வேதனைப்படும் சொல்லு. எம்பிட்டு நம்பிக்கையா என்னை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கும். நான் முடியாதுன்னு சொன்னதை அதால தாங்க முடியாதுடி. பாவம் என்ன நினைச்சிட்டு இருக்கோ தெரியல.
எல்லாம் மாமா புரிஞ்சுக்குவாரு மாமா. அவர் முன்ன பின்ன யோசிக்காத ஆளு கிடையாது. உங்க அம்மையும் தங்கச்சியும் வேணா வேற மாதிரி இருக்கலாம். மாமா ஆனா நல்லவர். அக்கா அவருக்கு எடுத்து சொல்லி புரிய வைப்பாங்க. அதுக்குன்னு ஒரு சோறு தண்ணி கூட தின்னாம இப்படி வந்து ஆலமரத்தடியில உட்காந்துருந்தா நல்லாவா இருக்குது?
அடியே, இது சாதாரண ஆலமரம் கிடையாது. நானும் எங்கள் அண்ணனும் தொங்கி விளையாண்ட ஆலமரம். அடிக்கடி இங்கே வந்து நானும் எங்கள் அண்ணனும் கதை பேசுவோம். இன்னைக்கு அந்த அண்ணனையே நான் வேணான்னு வெறுக்கி தள்ளிட்டு வந்துட்டேனா, அதான் மனசு கேட்கல. அண்ணன் தான் இல்லை, அண்ணன் ஞாபகமாக இந்த ஆலமரத்தடியிலையாவது வந்து உட்காருவோம்னு இங்கே வந்து உட்காந்தேன்டி.
புரியுது மாமா, புரியுது. இப்ப எடுத்து சொன்னா புரிஞ்சுக்கிற இடத்துல மாமா இல்ல.
நாள் போட்டும், காலம் போக போக எல்லாம் மாறும். காலம் ஒண்ணுதானே மருந்து.
இப்படி ஒரு நாள் என் வாழ்க்கையில வரும்னு நான் நினைச்சது கூட இல்லடி.
கால நேரம் மாறும். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அப்ப புரியும். நம்ம எடுத்த முடிவு சரிதானே மாமாக்கு புரியும். புரிய காலம் ரொம்ப தூரத்துல இல்ல. அக்கா அதெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வைப்பாங்க.
போதா குறைக்கு அண்ணன் அண்ணி மேல வேற சந்தேகப்படுது. அண்ணியால தான் நம்ம தனியாக வந்துட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கு. அண்ணியை ஒரு வார்த்தை பேச விடல, கோவத்துல அப்படியே போயிடுச்சு.
எல்லாம் சரியாகும் மாமா, பழையபடி எல்லாம் மாறும்.
நானும் எங்க அண்ணனும் ஒன்று சேர்ற நாள் என்னைக்கு வரும்னு தாண்டி தெரியல.
கண்டிப்பா ஒரு நாள் வரும். நீங்க வேணா பாருங்க. நம்ம உண்மையா உழைச்சோம்னா நாலு காசு சேர்த்து நம்மளும் நாலு பேர் முன்னாடி கௌரவமா இருக்கலாம். அன்னைக்கு மறுபடியும் நம்மளாம் சேர்ந்து வாழலாம் மாமா.
சரியா சொன்ன உமா. இன்னைக்கு இந்த காசு பணம் இல்லைன்னு தானே நம்மளை நாலு பேர் மதிக்க மாட்டேங்கிறாங்க. என்கிட்ட படிப்பும் இல்லை, பணம் காசும் இல்லை. எல்லாம் இருந்திருந்தா நானும் நாலு காசு சம்பாரிச்சு வந்து கௌரவமாக கொடுத்துருந்தா இன்னைக்கு என்னையும் நாலு பேர் மதிச்சிருப்பாங்கல்ல. என் பேச்சு எடுபடாமல் போனதுக்கு காரணம் என்கிட்ட பணம் இல்லாதது தானடி. அந்த பணம் வரட்டும், அப்புறம் இந்த சொந்த பந்தத்தெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் நமக்கு யாரும் வேணாம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுனே இருப்போம்.
சரியா சொன்னீங்க மாமா.
அண்ணன் மனசை வேதனைப்படுத்திட்டேனேன்னு தாண்டி என்னால் தாங்க முடியல. உமா, செத்த உன் மடியில தலை வச்சு படுத்துக்கிட்டுமா?
இது என்ன கேள்வி மாமா, படுத்துக்கங்க.